அங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது உங்களுடைய தந்தை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர். எங்களுக்கெல்லாம் தலைவர் கடவுள், உங்களுக்கு தந்தை. உங்களை யார் தடுக்க முடியும்? நீங்க போய் பார்க்கறது யார் தடுக்க முடியும்? யாருமே தடுக்க முடியாது. அந்த அதிகாரம் யாருக்குமே இல்லை. நீங்க ஏன் போகல? நீங்க மருத்துவர் இருந்த மருத்துவர் அந்த இதை ப்ரொசீஜர் செஞ்ச செங்கோட்டு அவர்கள், நம்ம சேலத்தை சேர்ந்த மருத்துவர், அவரு இருந்த அறைக்கு மட்டும் போய் உட்கார்ந்துட்டு அப்படியே வந்துட்டீங்க. வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. நீங்க மருத்துவர் ஐயா அவர்களை மருத்துவமனைக்கு சென்று சந்திக்காதது என்ன காரணம்? இப்ப முதலமைச்சர் வருகிறார், யார் அவரை நம்ம இப்ப நீங்க நேத்து ஒரு கூட்டத்துல சொல்றீங்க, தொலைச்சு போடுவாங்கிறார். காட்சி பொருளா ஐயா வச்சு ஐயா பண்ற தொலைச்சு போடுங்கிறாங்க. இது வந்து உங்களுடைய ஆற்றாமையை தான் காட்டுது. என்ன காரணம்னா நீங்க என்ன நினைச்சீங்க, யாரையும் உள்ள விடக்கூடாது, யாருமே வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. ஆனா யாரும் யாரையும் கூப்பிடல. மருத்துவர் ஐயா அவர்களை சந்திக்க வாருங்கள்னு சொல்லி எந்த தலைவரையும் நாங்க யாரும் கூப்பிடல.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கத்தலையில்.